தை மாதம் என்பது 15/1/2026 முதல் 12/2/2026 வரை. தை மாதம் 1 முதல் 29 வரை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். துர்க்கை, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம். மற்றபடி இந்த மாதத்தில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, முதலீடுகள், வண்டி நலம் எல்லாம் உங்களுக்கு கைகூடும். ரொம்ப நாட்களாக பெண்டிங் இருந்த ஒர்க்கெல்லாம் சரியாகும். அற்புதமான முடிவுகள் எடுப்பீர்கள். பெரிய பொறுப்புகளுக்கு வருவீர்கள். செய்யக்கூடிய காரியங்களில் ஜெயம் ஏற்படும். இயற்கையாக இருந்த பிரச்சனைகள் தீரும். தொலைதூரத்திலிருந்து நல்லது கிடைக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு. தை மாதத்தில் நல்ல காரியங்கள் எல்லாம் நடைபெறும். தைரியமாக பயணங்களை மேற்கொள்ளலாம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும்.